இந்த உலகத்தோட ஒவ்வொரு பகுதிகளையும் பொருத்தப்பட்ட செக்யூரிட்டி கேமராக்கள் ஆரம்பிச்சு விண்வெளியில சுத்தி வரக்கூடிய சேட்டலைட் camera வரைக்கும் மனிதர்களோட நடவடிக்கைகளை அது ஒவ்வொரு நொடியும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. அப்படி பதிவு செய்யப்பட்டதுல சில விஷயங்கள் மிரள வைக்கக்கூடிய ஒன்னாவுமே இருக்கும். அப்படியான செக்யூரிட்டி கேமராவில் பதிவு செய்யப்பட்ட சில வினோதமான சம்பவங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம tamil ultimate சேனல்ல பார்க்க போறோம். வழக்கம் போல இந்த வீடியோவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்னாவே இருக்கும். சோ வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சதும் கண்டிப்பா ஒரு லைக் கொடுங்க. அதோட இந்த சேனலை இப்பதான் நீங்க முத தடவை பாக்குறதா இருந்தா கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் நோட்டிபிகேஷனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல் அப்டேட் ஆகக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு உடனடியா தெரிய வரும். வாங்க இப்ப டாபிக் குள்ள போகலாம். இங்க ஒரு டாக்டர் ரப்பர் கிளவுஸ் மாதிரியான ஒரு பொருளை வச்சு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நர்ஸை விளையாட்ட அட்டாக் பண்ண ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அது அவருக்கே பேக் ஃபயர் ஆகி அந்த காட்சி கேமராவிலையும் பதிவாகி இருக்கு. அல்டிமேட்டான CPU பெர்ஃபார்மன்ஸ்க்காக ஸ்பெஷலா உருவாக்கப்பட்ட ஒரு எக்ஸ்பென்சிவான ப்ராடக்ட் தான் இந்த மேக் ப்ரோ. இப்படிப்பட்ட இந்த பொருளை கிட்டத்தட்ட $11,000 கொடுத்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காரு ஒரு யூடியூபர். ஆனா பார்சல்ல வந்த அந்த கம்ப்யூட்டர் டேமேஜான ஒன்னா இருந்ததோட சுத்தமா ஒர்க் ஆகவே இல்லை. தான் வீட்டுல இல்லாதப்போ டெலிவரி பண்ணப்பட்டதுங்கிறதுனால அந்த டைம்ல என்ன நடந்ததுன்னு சொல்லி தெரிஞ்சுக்க செக்யூரிட்டி கேமராவை செக் பண்ணி பார்த்திருக்காங்க. அப்போதான் அதுல டெலிவரி பண்ண வந்த ஆளுங்க பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருளை பாறாங்கல்ல உருட்டுற மாதிரி உருட்டிக்கிட்டே கொண்டு வந்து உள்ள கொண்டு வந்து தூக்கி போட்டது தெரிய வந்திருக்கு. அப்புறம் பார்சல்குள்ளார உண்டியல் சத்தம் கேட்காம என்ன பண்ணும்? இங்க ஒருத்தர் பேக் யார்ட்ல ரேண்டமா ஒரு இடத்துல லேண்ட் மூவரை நிறுத்திட்டு போனதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்க. எங்க இருந்தோ வந்து லேண்ட் மூவர் மேல விழுந்த பந்து ஒண்ணுனால திடீர்னு ஆக்டிவேட் ஆகி ஓட ஆரம்பிச்ச அந்த வண்டி அங்க இரும்பு கம்பியில கட்டி வச்சிருந்த ஊஞ்சலையும் இழுத்துக்கிட்டு அந்த இடம் பூரா சுத்த ஆரம்பிச்சிருக்கு. பின்னாடி கேமராவை செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது எப்படி ஸ்டார்ட் ஆனதுங்கிறதே தெரிய வந்திருக்கு. உண்மையிலேயே ஒரு அமேசிங்கான வீடியோ ஃபுட்டேஜ் தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த காட்சி. எதிர்பாராம செக்யூரிட்டி கேமராவில பதிவான இந்த வீடியோவில் ஒரு யானை கீழே இருக்கக்கூடிய குப்பையை தும்பிக்கையால் எடுத்து பக்கத்துல இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில போடுது பாருங்க. நகை கடைகள்ல வேலை பார்க்கறவங்க எப்பவுமே உஷாரா தான் இருப்பாங்க. இல்லைனா இது மாதிரியான திருட்டு பசங்களை அவ்வளவு ஈஸியா சமாளிக்க முடியாது. அப்படிதான் இங்க ஒருத்தன் நகை வாங்குற மாதிரி வந்து அதை கழுத்துல மாட்டின கொஞ்ச நேரத்துல வந்த வழியாவே தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்கான். ஆனா கஸ்டமர் உள்ள வந்ததுமே டோர் ஆட்டோமேட்டிக்கா லாக் பண்ணிட்டதுனால அவனால தப்பிக்க முடியல. $500 மதிப்புள்ள தங்க நகையும் தப்பிச்சிருக்கு. அப்புறம் என்ன, சாவகாசமா வந்த போலீஸ் கையில விலங்க போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு விருந்து வைக்க கூட்டிட்டு போயிட்டாங்க. இங்க ஒருத்தர் பார்சல் டெலிவரி பண்றதுக்காக ஒரு வீட்டு படியேறி வந்தப்போ பம்கின் பழம் ஒண்ணு காலவாரி விடவே பார்சலோட கீழே விழுந்திருக்காரு. ஹாலோவின் கொண்டாடுறதுக்காக சில நாட்களுக்கு முன்னாடி அந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் ஏரியா ஃபுல்லாவே பூசணி பழங்களை வச்சு டெக்கரேட் பண்ணிருக்காங்க. ஆனா டெலிவரி பண்ண வந்தவன் என்ன டென்ஷன்ல இருந்தானோ தெரியல, காலை தடுக்கி விட்டதும் அந்த கோபத்துல ஒரு கோர தாண்டவமே ஆடி இருக்கான். அந்த நேரத்துல அங்க இருந்த எல்லா பூசணி பழங்களையும் உடைச்சு துவம்சம் பண்ணது அங்க இருந்த செக்யூரிட்டி கேமராவிலையும் பதிவாகி இருக்கு.
சில சமயம் சுவாரஸ்யத்தை அதிகப்படுத்த சில கிறுக்குத்தனமான வேலையெல்லாம் டிவி ஷோவை நடத்தக்கூடியவங்க செய்வாங்க. அப்படித்தான் ஒரு ஜாப்பனீஸ் டிவி ஷோ ஒண்ணுல ஹிடன் கேமராவை எலிவேட்டர்ல செட் பண்ணி ஒருத்தர் லிஃப்ட்டுக்குள்ளார வந்ததும் ஃப்ளோர் சைடை திடீர்னு ஓபன் பண்ணி விட்டு அது மேல நின்றுட்டு இருந்தவங்களை கீழே விழ வச்சு அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷனை ஸ்லோ மோஷன்ல ரெக்கார்ட் பண்ணி டிஆர்பியை எகிர வச்சிருக்காங்க. இங்க ஒருத்தர் கம்ப்யூட்டர் ஒன்னு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிருக்காரு. ஆனா அதை டெலிவரி பண்ண வந்தவங்க ஒன்னு காலிங் பெல் அழுத்தி ஆள் வெளியே வந்ததும் ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்கணும். ஒருவேளை அப்படி யாரும் வரலனா டோர் சைட்ல வச்சுட்டு கூட போயிருக்கலாம். ஆனா இங்க டெலிவரி பண்ண வந்த அந்த நபர் ஏதோ அட்டைப்பொட்டியை தூக்கி குப்பை தொட்டியில போடுற மாதிரி அந்த எக்ஸ்பென்சிவான கம்ப்யூட்டரை போட்டு போயிருக்காரு. அது அங்க இருந்த செக்யூரிட்டி கேமராவில ரெக்கார்ட் ஆகி இருக்கு. இதுல பாக்குற ஸ்டோர் ஓனர் பையனோட மணி பர்ஸ் ஒன்னு திடீர்னு காணாம போயிடவே என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க செக்யூரிட்டி கேமராவை செக் பண்ணிருக்காங்க. அப்போதான் பாக்கெட்ல இருந்து கீழே விழுந்த அந்த பர்ஸை நாய் ஒன்னு தூக்கிட்டு போறது தெரிய வந்திருக்கு. பபிள் ரேப்பை கையில் அழுத்தி உடைக்கிறதும் காலில் மிதிச்சு வெடிக்கிறதும் எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய ஒரு ஹேபிட்னே சொல்லலாம். பார்சல்ல சுத்தி வரக்கூடிய இதை வச்சு எல்லாருமே விளையாண்டுருப்போம். அப்படித்தான் இங்க ஒரு ஷாப் ஒன்னுல வேலை செய்யக்கூடிய எம்ப்ளாய் ஒருத்தர் பபிள் ரேப்பை ஒன்ன காலால ஏறி மிதிச்சு உடைக்க ட்ரை பண்ணப்போ தவறி போய் தரையில விழுந்திருக்காங்க. சீரியஸா எவனாச்சும் சிக்குவானான்னு சொல்லி தான் சிசிடிவி கேமராவை எல்லாரும் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனா இங்க டேமேஜ் ஆன சிசிடிவி camera ஒன்னு ரோட்ல வரவங்க போறவங்களையெல்லாம் எப்படி காமெடி பீஸா மாத்தி வச்சிருக்குன்னு பாருங்க. camera லென்ஸ்ல ஏற்பட்ட சின்ன ப்ராப்ளம்னால அதுல பதிவாகக்கூடிய எல்லா உருவங்களும் இப்படி கோணல் மாணலா பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. சமயம் கிடைச்சா ஒருத்தர் ஏமாத்துறதுக்கு இந்த உலகத்துல நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. அப்படித்தான் இங்க ஒரு லேடி பர்ச்சேஸ் முடிஞ்சதும் வேகமா கிளம்ப டோரை ஓபன் பண்ண ட்ரை பண்ணப்போ அந்த ஷாப் ஓனர் டோரை லாக் பண்ணிட்டு உங்க பேக்ல எக்ஸ்ட்ராவா இருக்கக்கூடிய அந்த ட்ரிங்க் பாட்டிலுக்கும் பில்ல போட்டுட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு. அதாவது காசு கொடுக்காமலேயே ஒரு பாட்டில திருடிட்டு போக ட்ரை பண்ண அந்த லேடியை எப்படியோ அந்த ஷாப் ஓனர் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த காட்சி அங்க இருந்த கேமராவிலையும் பதிவாகி இருக்கு. இந்த வீடியோ ஃபுட்டேஜை முதல் தடவை பார்க்கும்போது ஏதோ ஒரு இன்விசிபிள் ஃபோர்ஸ்னால அந்த கார் பிரேக் ஆகி இன்னொரு கார் மேல மோதுற மாதிரியே தோணும். அதோட இது ஒரு ஃபேக்கான வீடியோ ஃபுட்டேஜா இருக்கலாம்னு சொல்லி தான் பலருக்குமே முதல்ல பார்க்கும்போது தோணும். ஆனா இதுக்கு பின்னாடி வேற ஒரு காரணம் இருக்கு. அதாவது பக்கத்துல இருந்த கிளீனிங் ட்ரக் ஒன்னுல இருந்து கனெக்ட் ஆகி ரோட்டு மேல போடப்பட்டு லெஃப்ட் சைட்ல போயிட்டு இருந்த ஒரு ஸ்ட்ராங்கான கம்பி காரோட டயர்ல சிக்கி தடுமாறினதுனால தான் இப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்கு. இங்க ரெண்டு லேடிஸ் நடந்து போயிட்டு இருக்கும்போது கையில செல்ஃபி ஸ்டிக் camera வச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுல அவங்க ரெண்டு பேரை ஒட்டி பின்னாடி வந்த இன்னொரு லேடி அவங்க அசந்த நேரமா பார்த்து அவங்க கிட்ட இருந்து எப்படி பர்ஸ் அடிச்சுட்டு போறாங்கன்னு பாருங்க. எக்ஸ்ட்ரீமா ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய சிலரால தனியால காரை கூட தள்ளிட முடியும். ஆனா இப்படி போட் ஒன்ன நகராம பிடிக்க நினைச்சா இப்படித்தான் ஆகும். வேகமா அடிச்ச காத்துனால இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே நடந்திருக்கு. அதாவது கீழே இருந்த வேஸ்டான பொருள் ஒண்ணு காத்துல கரெக்டா பறக்கவே ஹை ஸ்பீட்ல வீசின காத்துனால ஆப்போசிட் சைட்ல ஓபன் ஆன ஒரு குப்பை தொட்டியில ரொம்ப பெர்ஃபெக்டா போய் அதுவே விழுந்திருக்கு பாருங்க.
அலாஸ்காவில் இருக்கிற ஒரு லிக்கர் ஷாப்குள்ளார நுழைஞ்ச அந்த கரடி அங்க இருந்த சரக்கு பாட்டில திருடிட்டு போறது கேமராவில் ரெக்கார்ட் ஆகியிருக்கு. பொதுவாக அலாஸ்கா மாதிரியான இடங்கள்ல கடுமையான குளிர் இருக்கும். அதனால தான் ஹாட்டா கொஞ்சம் சாப்பிடலாம்னு சொல்லி எடுத்துட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுட்டேஜை கொஞ்சம் பாருங்க என்ன நடக்குதுன்னு. ஒருத்தன் கல்லு ஒன்று எடுத்து கார் கண்ணாடியை உடைக்கலாம்னு நினைச்சப்போ கடைசியில அது அவனுக்கே பேக் ஃபயர் ஆகி செம அடி விழுந்திருக்கு. ஒருவேளை அந்த கார் எலான் மஸ்கோட தயாரிப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். கல்லுக்கே அசராத கண்ணாடினா அது கண்டிப்பா டெஸ்லாவோட கண்டுபிடிப்பா தான் இருக்கும். ரோட்ல ரேண்டமா நடந்து போயிட்டு இருந்த ஒருத்தரை இந்த பொண்ணு அட்டாக் பண்ணதுல பயந்து போன அந்த மனுஷன் எப்படி தடுமாறி கீழே விழுந்திருக்காருன்னு பாருங்க. காலையில தான் முக்கியவை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க அந்த ஆளுக்கு என்ன நடக்க போகுதுன்னு. புதக்குழியில விழுந்தவனை காப்பாத்த ஒருத்தன் பதறி அடிச்சுட்டு ஓடினா வண்டியில வந்தவன் விட்டதரா சனியன்னு சொல்லி வேடிக்கை பார்த்துட்டே நிக்கிறான் பாருங்க. வெளிநாடுகள் எல்லாம் பேரண்ட்ஸ் அர்ஜென்ட்டா வெளியில போகணும்னா ஒருவேளை வீட்டுல குழந்தை இருந்தா அதை பாத்துக்கிறதுக்காக பேபி சிட்டர் நேனின்னு சொல்லப்படக்கூடியவங்களை வீட்டுக்கு வர வைப்பாங்க. வெளியே போனவங்க திரும்பி வர வரைக்கும் குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அவங்க தான் குழந்தையவும் வீட்டையும் பாத்துக்கணும். அதுக்கு குறிப்பிட்ட அளவு பணமும் கொடுத்துருவாங்க. அப்படிதான் இங்க ஆயா வேலை பார்க்க வந்த ஒரு பொண்ணு தான் வந்த வேலையை விட்டுட்டு அந்த வீட்டை சிசிடிவி கேமராவில் பதிவாகிறது தெரியாமலேயே எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பாருங்க. வேகமா அடிக்கக்கூடிய காத்துனால சுத்தக்கூடிய இந்த ராட்சத விண்மில் காத்தாடிகள் மூலமா தான் குறிப்பிட்ட அளவுக்கான மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுவாங்க. ஆனா இந்த ராட்சத காத்தாடி சுக்குநூறா சதறி போகுதுன்னா அப்போ அந்த டைம்ல வீசின காத்து எவ்வளவு அசுரத்தனமா இருந்திருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிராங்க் பண்றங்கிற பேர்ல சும்மா இருக்கிறவனை சொரிஞ்சு விடக்கூடிய வேலையை இன்னைக்கு ஏகப்பட்ட யூடியூப் சேனல்ல செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படித்தான் இங்க ஒரு லூசு பொண்ணு சப்வே ட்ரெயின் ஒன்னை எதிர்பார்த்து நின்றுட்டு இருந்த இந்த நபரோட ட்ரெஸ் மேல கையில இருந்த பெயிண்டை வச்சு கோலம் போட்டுட்டு ஓடி போயிருக்கு. இது அவங்களோட ஷூட்டிங் கேமராவில மட்டும் இல்லாம அங்க இருந்த சிசிடிவி கேமராவிலையும் ரெக்கார்ட் ஆகியிருக்கு. இங்க ஒருத்தன் ஐஸ்கிரீமை வாங்கி ஓபன் பண்ண முயற்சி செய்யறப்போ எதிர்பாராத விதமா அந்த ஐஸ்கிரீம் தரையில் விழுந்துருது. எடுத்து வாயில வைக்கலாமா வேணாமான்னு யோசிச்சு சுத்தியும் ஒரு முறை தன்னை யாராவது கவனிக்கிறாங்களான்னு பார்க்கக்கூடியவன் கடைசியில முடிவு பண்ணி கீழே விழுந்து ஸ்பாயிலான அந்த ஐஸ்கிரீம் எடுத்து வாயில வச்சு அண்ணாந்து பாக்குறான். அங்க ஒரு சிசிடிவி camera அவனையே முறைச்சு பாக்குறது தெரிய வருது. அப்புறம் அதுவே அவனுக்கு கொஞ்சம் பப்பி ஷேமா தெரிஞ்சதுனால திராட்சை பழம் எட்டாததுனால குள்ள நரி சீச்சி இந்த பழம் புளிக்குன்னு சொல்லிட்டு போற மாதிரி உடனே ஆசையா கீழே இருந்து எடுத்த ஐஸ்கிரீமை மறுபடியும் ரோட்லயே வீசி மிதிச்சுட்டு போயிடுறான் அவன். பொதுவா நம்மளை யாராவது கவனிச்சா மட்டும்தான் இந்த கௌரவம் எல்லாம். மற்றபடி ஃப்ரீயா கிடைச்சா ஃபினாயில கூட குடிக்க இந்த உலகத்துல நிறைய பேர் ரெடியா தான் இருக்காங்க. ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் சொன்ன டைம்க்கு சாட்டிஸ்பிகேஷனோட ஃபுட்டை டெலிவரி பண்ண மட்டும்தான் கஸ்டமர் அட்ராக்ட் பண்ணி அவங்க கடைக்கே அடிக்கடி விசிட் பண்ண வைக்க முடியும். ஆனா அதுக்காக இப்படி அவசரமா டெலிவரி பண்ண நினைச்சா இப்படித்தான் நடக்கும். இங்க ஒருத்தர் எவ்வளவு ஸ்ட்ராங்னு பாருங்க. ஓங்கி விட்ட ஒரே கிக்கில மொத்தம் 2200 தடுப்பு சுவருக்கான காங்கிரீட் துண்டுகளுமே சீட்டுக்கட்டு மாதிரி சரிஞ்சு விழ ஆரம்பிக்குதுன்னு. உண்மையில அங்க எக்ஸாக்டா என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனா கேமராவில பதிவு செய்யப்பட்ட அந்த காட்சி ஸ்டன்னிங்கான ஒன்னாவே இருந்திருக்கு. சினிமாவில் வரக்கூடிய சேசிங் சீன் மாதிரி ஒரு சம்பவம் ரியல் லைஃப்ல ஒரு எஸ்கலேட்டர்லயுமே கூட நடந்திருக்கு. அப்படி எங்க இருந்தோ டூ வீலர்ல வந்த ஒருத்தர் எஸ்கலேட்டர் வழியா தப்பிச்சு போறதையும் அதை பின்னாடியே வந்த இன்னொருத்தர் துரத்திட்டு போறதையும் பாருங்க.
எஸ்கலேட்டர்ல சரியா காலை வைக்கிறதுல என்னைக்குமே நிறைய பேருக்கு ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது. ஷாப்பிங் மாலுக்கு போன பல பேருக்குமே இந்த அனுபவம் ஆரம்பத்துல இருந்திருக்கும். அப்படித்தான் இங்க ரெண்டு பேர் எப்படி கால் ஸ்லிப் ஆகி வாஷிங் மிஷின்ல மாட்டின அழுக்கு துணி மாதிரி குட்டிக்காரன் அடிக்கிறாங்கன்னு பாருங்க. அவசரமா ஓடி போனதுல எது மேலையாவது முட்டி மோதின அனுபவம் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா அந்த இன்சிடென்ட்ல இருந்து சேதாரம் இல்லாம தப்பிச்சமாங்கிறது தான் முக்கியம். அப்படித்தான் இங்க அவசரமா பூனையை துரத்திட்டு போன நாய் ஒண்ணு கண்ணாடி கதவு மேல மோதினதுல எப்படி அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பி இருக்குன்னு பாருங்க. எவன் ஒருத்தன் வந்தாலும் எதிர்த்து நின்று சமாளிக்கத்தான் செக்யூரிட்டிங்கிற ஒருத்தரையே நியமிச்சு சம்பளம் கொடுத்து வேலைக்கு வைப்பாங்க. ஆனா இங்க ஒரு செக்யூரிட்டி எலிய பார்த்து பயந்து ஓடுறத பாருங்க. செக்யூரிட்டி கேமராவில பதிவான இந்த காட்சியை பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அந்த செக்யூரிட்டியோட சீட்டை கிழிச்சிருப்பாங்க. அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போன ஒரு காரும் ஹெலிகாப்டரும் அடுத்தடுத்து என்ன ஆகுதுன்னு பாருங்க. எஸ்கலேட்டர் ஒன்று திடீர்னு ஃபங்க்ஷன் ஆகாம போனதுனால அது ரிவர்ஸ்ல போனதுனால இங்க என்ன ஆகுதுன்னு பாருங்க. சாராய கடையில சரக்கு போட்டு இங்க ஒரு குடிமகன் செய்யக்கூடிய கூத்த பாருங்க. அதே மாதிரி இங்க ஒருத்தர் சரக்கு கடையிலேயே எப்படி மட்டையாகிறாருங்கிறதையும் பாருங்க. ஜெராக்ஸ் கடையில இந்த அதிபுத்திசாலி எதை ஜெராக்ஸ் எடுக்க ஜெராக்ஸ் மிஷின் மேல உட்கார்றான்னு பாருங்க. கடைசியில வெயிட் தாங்காம ஜெராக்ஸ் மிஷினை உடைஞ்சு போயிருக்கு. இந்த கன்றாவி கடைசியில சிசிடிவி கேமராவிலையும் ரெக்கார்ட் ஆகியிருக்கு. காலுக்கிட்ட வந்த பாம்பை இங்க ஒருத்தர் என்ன பண்றாருன்னு பாருங்க. ஐஸ் கட்டியால உறைஞ்சு போன காரை கிளீன் பண்ணக்கூடிய அந்த நபர் எப்படி இந்த விபத்துல இருந்து தப்பிக்கிறாருன்னு பாருங்க. நிலநடுக்கம் வந்ததுல ரோடெல்லாம் பிரேக் ஆனதுனால எந்த பக்கம் போலான்னு சொல்லி இங்க ஒருத்தர் திணறி போயிருக்கிறப்போ இங்க ஒரு பூனை எப்படி மரண பீதியில தப்பிச்சு ஓடுதுன்னு பாருங்க. வெறி பிடிச்ச ஒரு நாய் கூட்டத்துக்கிட்ட மனுஷன் மட்டும் இல்ல, ஒரு கார் சிக்கனா கூட கண்டிப்பா அது கொத்து பரோட்டா தான். இங்க இந்த வெறி பிடிச்ச தெருநாய் கூட்டம் ஒரு காரை என்ன பண்ணுதுன்னு பாருங்க. இதை விட ஒரு மனுஷனை வேற யாராலையும் கேவலப்படுத்தவே முடியாது. சிவனேன்னு மொபைல் போனை பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் மேல இந்த நாய் எப்படி போய் வாட்டர் சர்வீஸ் பண்ணிருக்குன்னு பாருங்க. ஸோ ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே என்டர்டெய்னிங்கான ஒன்றா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம tamil ultimate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.